பல பேர் வெளியே வந்து ஆமால செங்கோட்டையன் பேசுறது கரெக்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஜாடமடையாத சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தாரு.
ம்.
அது எதுவுமே இந்த பத்து நாள் நடக்கவே இல்லைங்கிறது அவர் வந்து பயங்கர அப்செட்டு.
எடப்பாடி கிடைத்த வெற்றியா அது?
நம்மளை வந்து இந்த ஸ்கூல்ல எல்லாம் முன்னாடி தள்ளுவாங்கல்ல, நீ போய் பேசுன அந்த மாதிரி தள்ளி விட்டுட்டாங்களேங்கிற ஒரு அப்செட்ல தான்
ம். தள்ளி விட்டுட்டு மிஸ்ஸு கிட்ட மாட்டி விட்டுட்டு அவங்கெல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அந்த மாதிரி மனநிலை தான் இருக்காரு செங்கோட்டையன். இப்ப என்னன்னா, பவானி சாகர் எம்எல்ஏ பண்ணாரி அவரே செங்கோட்டையன் ஆதரவாளர் தான்.
ம்.
அவரு கூட குரல் கொடுக்கலையா அவருக்கு ஆதரவா, ஒன்றிணைனும் செங்கோட்டையன் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம். இருந்தோன்னு பார்த்தா. ம், ம்.
இப்ப இன்னொரு ஓபிஎஸ்ஸா மாறிக்கிட்டு இருக்காரா அப்படின்ற டிபேட்டை வந்து அதிமுகல வந்து கிளப்பிட்டாங்க.
ஓபிஎஸ்க்காவது ரெண்டு மூணு எம்எல்ஏ ஆதரவு இருக்கு. பக்கத்து தொகுதி எம்எல்ஏவே இவருக்கு ஆதரவா இல்லைன்னா ரொம்ப பரிதாபமான நிலைமை தான்.
இத்தனைக்கும் இவருடைய தீவிரமான ஆதரவாளர், இவருடைய விசுவாசியா இருந்த இருக்க வரான் பண்ணாரி.
ம்ஹும்.
அவரே வந்து நமக்கு ஏதாவது கட்சி பதவி போயிடும், அடுத்த முறை நம்ம எம்எல்ஏ ஆக முடியாதுங்கிற பயத்தினால ஆதரவு கொடுக்க மறுத்திருக்காரு.
ம்ஹும்.
இன்னொன்னு என்னன்னா, ஆதரவு வரும்னு பார்த்தா அந்த பகுதியில் இருக்கிறவங்க நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
குறிப்பா சொன்னா கோபிச்செட்டிப்பாளையம் ஒன்றிய செயலாளர் சிதம்பரம் அவரே வந்து இப்ப ஓபிஎஸ் அணியில இருந்தாரு, இப்ப எடப்பாடி அணிக்கு மாறிட்டாரு. அதே மாதிரி ஈரோடு இந்த புறநகர் பகுதி மாவட்ட செயலாளர் இருந்தவர் மாரப்பன், அவரும் ஓபிஎஸ் இருந்து இப்ப எடப்பாடி அணிக்கு வந்து மாறிட்டாரு.
ம். ம்.
இந்த மாதிரி பல பேர் ஓபிஎஸ் இருந்து நேத்து வந்து மாறிட்டாங்க எடப்பாடி.
ம். பாருங்க, கொங்கு பெல்ட்ல கூட இவ்வளவு பேர் ஓபிஎஸ் அணியில இருந்திருக்காங்கிறதே.
நமக்கு ஆச்சரியமா தான் இருக்கு.
ம்.
ஆனா செங்கோட்டையன் போட்ட பிளானு, செங்கோட்டையனை தூண்டி விட்டவங்க பிளானு, முக்கியமா பிஜேபியோட பிளானு எல்லாமே வந்து தரிசாகிட்டார் எடப்பாடின்னு தான் சொல்றாங்க.
ம். ம்ஹும்.
நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறாரு. காரணம் என்ன சொல்றாங்க, அதிமுக இருந்து சிபி ராதாகிருஷ்ணனை மீட் பண்ணி வாழ்த்து சொல்ல போறாரு அவரு.
ம்.
மத்தபடி அரசியல் இல்லைங்கிறாங்க. அரசியல் இல்லைனாலும் என்ன அர்த்தம்? அரசியல் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா செங்கோட்டையன் வரதுக்கு நம்ம பார்த்தோம், நான் போய் ராமரை தான் தரிசிக்க போறேன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சுட்டு அமித்ஷா அமித்ஷாவை கூட சந்திச்சுட்டு வந்தாரு.
ம். ஆமா.
இவரும் அமித்ஷா சந்திக்க தான் போறான்னு வந்து சொல்றாங்க.
ஓகே.
நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, நீ பிப்ரவரி மாசம் அந்த நம்ம வந்து கூட்டணி இருக்கிறோம் அறிவிச்சோம், அப்பவே என்னோட நிலைப்பாட்டை நான் தெளிவா நான் சொல்லிட்டேன். பிரிஞ்சு போனவங்கள ஒன்று சேர்க்கணும் நீங்க சொல்லக்கூடாது, மத்தபடி எந்த டிமாண்டும் இல்லை, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கலாம் நான் அப்பவே நான் சொல்லிட்டேன். ஆனா என்கிட்ட ஒண்ணு சொல்லிட்டு நீங்க மறைமுகமா வேற ஒண்ணு நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க கட்சிக்குள்ளார, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டா பார்த்தே பேச போறாராம் ஜி கிட்ட.
நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம ஸ்ட்ரைட்டா பேச போறாரா?
ம்.
சரி, பேசட்டும் அவர் நாளைக்கு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து அண்ணாவுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு மரியாதை செலுத்திட்டு ஓபிஎஸ் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி ஸ்மால் மம்மி அவங்க பேசியிருக்காங்க. எல்லாம் ஒரே டோன்ல தான் பேசியிருக்காங்க. ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, அண்ணா தொடங்கி எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க எல்லாரோட கனவுமே அதிமுக ஆட்சியில இருக்கணும், அவங்க ஆட்சி மலரணும் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது அது ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா நம்ம காணாம போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, சசிகலா, செங்கோட்டையன், நானு மூணு பேரும் சந்திக்கிறதுக்கு.